Hi friends, welcome back to my channel Aduppu Diaries. இன்றைக்கி சோயா பெப்பர் கிரேவி பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? 3 டீஸ்பூன் ஆயில், வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பட்டை கிராம் பொடி, பட்டை இருக்குல்ல அந்த பொடி, பொடி பண்ண வச்ச பொடி இருக்கும், அது போட்டுக்குங்க. பெப்பர் தூள், குருமிளகுத்தூள், நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி வந்ததும் சோயா, வேக வச்ச சோயா, சுடுதண்ணியில் போட்டு வேக வச்ச சோயாவை தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு போட்டுட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு, நல்லா கிளறி விடுங்க. எல்லா பக்கம் மசாலா பிடிக்கிற மாதிரி சோயாவில் நல்லா கிளறி விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். தண்ணி கொஞ்சம் தொளிச்சுக்குங்க. தொளிச்சிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். பெப்பர் சோயா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த பெப்பர் சோயா கிரேவியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.